ஒரு நிமிஷம் தான். சிற்றரசு நாலு புள்ளி வச்சு சென்டர்ல ஒரு புள்ளி வச்சு அப்போவே அடுத்த நிமிஷத்துல என்ன பண்ணிடுவான், இவ்வளவு இருக்குன்னு சொல்லி போட்டு போயிடுவான். இன்னைக்கு இன்னைக்கு தொழில்நுட்பம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வளர்ந்துருச்சு. ஆனால் பழைய முறை என்பது பிரச்சனையான முறை.
முறைதான்.
ஒரு சர்வே நம்பர்ல பத்து ஏக்கர் இருக்குதுன்னா அதுல நாலஞ்சு பேருக்கு பங்கு இருக்குன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா பத்து சென்ட் அதிகமா இருக்கும், பத்து சென்ட் கம்மியா இருக்கும்.
கம்மியாக இருக்கும்.
ஏன்னா அளக்கிற முறையே அப்ப கம்பி வச்சு அளந்தாங்க. அப்போ சங்கிலி போட்டு அளந்தாங்க.
கம்பி.
சங்கிலி போட்டு அளக்கும் போது நிறைய தப்புகள் இயல்பா வர்றதுனால தான் அவன் ஆறு சென்ட் வரைக்கும் அனுமதி கொடுத்துருக்குறான். அதனால இப்ப இருக்கிற முறை தப்பான முறை. டிஜிட்டல் முறை கேட்கறோம். நம்ம என்ன கேட்குறோம், அரை மணி நேரத்துல வேலை முடிஞ்சிடும். அவன் இந்த நாலு புள்ளி வச்சு மொபைலில் வச்சோன்னா மேப் போட்டு கொடுத்துரும். மேப்பு போட்டு ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிடும். ஈஸியான முறை. அரசாங்கத்துக்கு நம்ம ஆயிரம் ரூபாய் கட்டணம் கட்டினா அதுலேயே
கார்டு கொடுப்பா அவர்கிட்ட.
காடு
ஏய் மாம்சா, கோவிந்தா கோவிந்தா.
போடா நம்ம ஆளுங்க.
இல்ல ஐடி கார்டு ஐடி கார்டு.
நான் வரேன் ஐயா.
ஏய், என்னடா காடு?